நம்ம தூங்குற தூக்கம் இருக்குல்ல, இது அப்படி சரியான முறையில இல்லைன்னா அப்போ இது நமக்கு கண்ணை சுத்தி கருவளையை உருவாக்குறது, ஃபேஸ்ல டல்னஸை ஏற்படுத்தி விடுறது, ஆக்னே பிம்பிள்ஸ் எல்லாம் வர வைக்கிறது, ஓவர் வெயிட்டை ஏற்படுத்துறது, பிபி அதிகரிச்சு விடுறது, டிப்ரெஷன், ஸ்ட்ரோக், ஏன் சில நேரம் ஹார்ட் அட்டாக்க கூட இது உங்களுக்கு ஏற்படுத்தி விட்டுடலாம். ஒரு நாள்ல நமக்கு இருக்கிறது வெறும் 24 மணி நேரம் தான். ஆனாலும் அதுல 8 மணி நேரம் தூங்கணும்னு டாக்டர்ஸ் எல்லாம் ஏன் சொல்றாங்க? நீங்களே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீங்க. ஒரு நாள் சரியா தூங்காம மறுநாள் நீங்க வேலைக்கோ இல்ல ஸ்கூலுக்கோ போனீங்கன்னா அங்க உங்களால எதுவுமே சரியா செய்ய முடியாது. தூக்கம் உங்களை சொக்க வைக்கும், எல்லாத்துலயும் உங்க பர்ஃபார்மன்ஸ் லோவா இருக்கும். ஒரு நாள் சரியான தூக்கம் இல்லைனாலே இவ்வளவு பிரச்சனைனா அப்போ ஒவ்வொரு நாளும் இது தொடர்ந்தா அப்போ என்ன ஆகும்? உங்க பாடி பார்ட்ஸ் எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமா அதோட செயல்திறனை இழக்க ஆரம்பிக்கும். அதுல முதல்ல பாதிக்கிறது உங்களோட மூளையா தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், sleep பத்தி பேச நிறைய இருக்கு. எந்த பொசிஷன்ல தூங்கணும், எந்த பொசிஷன் ரொம்ப ஆபத்தானது, எவ்வளவு மணி நேரம் தூங்கணும், படுத்த உடனே எப்படி தூக்கத்தை வர வைக்கிறது, அண்ட் உங்க sleep குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்கணும், இந்த மாதிரி sleep பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு. அதுல முதல்ல பாப்போம் எந்த பொசிஷன்ல தூங்குறது கரெக்ட்னு. நம்ம 3 பொசிஷன்ல தான் தூங்க முடியும். நம்ம பேக்ல, ஸ்டொமக்ல, அப்புறம் சைடுல. இதுல 63% மக்கள் சைடு வேஸ்ல தான் தூங்குறாங்க. அப்படி நீங்களும் சைடு வாட்டத்துல தூங்குவீங்கன்னா அப்போ கவனமா கேளுங்க. நீங்க லெஃப்ட் சைடு வாட்டத்துல தூங்குனீங்கன்னா அப்போ பிரச்சனை இல்ல. அதுவே நீங்க ரைட் சைடு வாட்டத்துல தூங்குனீங்கன்னா அப்போ போச்சு. 1000 வருஷம் பழமையான ஆயுர்வேதம் அண்ட் இப்போ இருக்கிற மாடர்ன் சயின்ஸ் எல்லாருமே இதைத்தான் சொல்றாங்க. நீங்க லெஃப்ட் சைடு வாட்டத்துல தான் தூங்கணும், ரைட் சைடுல தூங்க கூடாதான். ஆனா ஏன்? அதை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நான் கொஞ்சம் பயாலஜியோட உதவியை எடுத்துக்கிறேன். நீங்க எந்த ஒரு பொருளை சாப்பிட்டாலுமே அந்த உணவு பாத்தீங்கன்னா ஒரு பைப் வழியா உங்க வயித்துக்கு வந்து சேரும். அந்த பைப்பை தான் ஈசோபேகஸ்னு சொல்லுவாங்க. இந்த சாப்பாடு உங்க வயித்துக்கு போன உடனே உங்க வயித்துல டைஜஸ்டிவ் ஜூசஸ் ரிலீஸ் ஆகும். இதுதான் நீங்க சாப்பிடறத செரிக்க வைக்கும். அதாவது இந்த டைஜஸ்டிவ் ஜூசஸ் தான் நீங்க சாப்பிட்டதை மிக்சர் கிரைண்டர்ல போட்ட மாதிரி நல்லா அரைச்சி கூழாக்கி கொடுக்கிற வேலையை பாக்குது. பிறகு டைஜஸ்ட் ஆனதும் அது ஸ்டொமக்கோட இன்னொரு எண்டு வழியா வெளியே போயிடும். இங்க உங்க வயித்துல உருவான டைஜஸ்டிவ் ஜூஸ் பாத்தீங்கன்னா திரும்ப ஈசோபேகஸ் பைப் வழியா மேல போயிடக்கூடாது. அதுக்காக ஈசோபேகஸோட எண்டுல பாத்தீங்கன்னா ஒரு வால்வு இருக்குது. இதோட வேலை என்ன பாத்தீங்கன்னா சாப்பாடு வயித்துக்குள்ள போனதும் அது க்ளோஸ் ஆயிடணும். ஆனா வளர்ச்சிதை மாற்றத்தால ஆர் வேற எதனா சில காரணத்தால இந்த வால்வ் சில நேரத்துல லூஸ் ஆகிடும். இந்த மாதிரியான சமயத்துல நீங்க ரைட் சைடு வாட்டத்துல படுத்தீங்கன்னா அப்போ அந்த டைஜஸ்டிவ் ஜூசஸ் உங்க ஈசோபேகஸ் பைப் வழியா உங்க நெஞ்சு நோக்கி வர ஆரம்பிக்கும். இதனாலதான் உங்களுக்கு அசிடிட்டி, ஹார்ட் பர்ன், நெஞ்சு எரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கிறது, அடிக்கடி ஏப்ப வர்ற மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை இது ஏற்படுத்திடும். இந்த ரெண்டு இமேஜையும் பார்க்கக்குள்ள நீங்களே புரிஞ்சுக்கலாம். நீங்க லெஃப்ட் சைடு தூங்கும் போது நம்ம ஸ்டொமக் பீன் ஷேப்ல இருக்கிறதால வயித்துல இருக்கிற டைஜஸ்டிவ் ஜூசஸ் ஈர்ப்பு விசையால கீழ் நோக்கி இருக்குது.
இதனால ப்ராப்ளம் இல்ல. ஆனா அதுவே நீங்க ரைட் சைடு வாட்டத்துல தூங்குறப்போ அந்த டைஜஸ்டிவ் ஜூசஸ் ஈசோபேகஸ் குழாய் வழியா உங்க நெஞ்சு வரைக்கும் போற வாய்ப்பை ஏற்படுத்துது. இதனாலதான் ரைட் சைடு தூங்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. சரி, இப்ப பார்க்கலாம் லெஃப்ட் சைடு தூங்குறதால கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் பத்தி. உங்க எல்லாருக்குமே தெரியும்ல, நம்மளோட இதயம் தான் பிளட்டை பம்ப் பண்ணி பாடி முழுக்க கொண்டு போகிற வேலையை பாக்குதுன்னு. இந்த பிளட்டை கொண்டு போற குழாய் தான் அயோட்டான்னு சொல்லுவாங்க. இது ஹார்ட்டோட கனெக்டடா இருக்கு அண்ட் லெஃப்ட் சைடு டில்டடா இருக்கு. சோ நீங்களும் லெஃப்ட் சைடு வாட்டத்துல தூங்குறப்போ கிராவிடேஷன் காரணத்தினால அயோட்டால இருந்து ஹார்ட்டுக்கு பிளட் எடுத்துட்டு போற வேலை சுலபமா எஃபோர்ட்லெஸ்ஸா ஆயிடுது. ஆனா அதுவே நீங்க ரைட் சைடு தூங்குனா அப்போ இந்த வேலை கஷ்டமாகிடுது. சோ லெஃப்ட் சைடு தூங்குறதால நல்ல பிளட் சர்க்குலேஷன் கிடைக்குது உங்க ஹார்ட்டுக்கு. லெஃப்ட் சைடு தூங்குறதால அடுத்த பெனிஃபிட் கிடைக்குது நம்மளோட லிம்பேட்டிக் சிஸ்டம்க்கு. லிம்பேட்டிக் சிஸ்டமோட மெயின் ஆர்கன் பாத்தீங்கன்னா ஸ்ப்ளீன். இது நம்ம ஸ்டொமக்கோட லெஃப்ட் சைடுல இருக்கும். இந்த ஸ்ப்ளீன் பாத்தீங்கன்னா நம்மளோட பிளட்டை பியூரிஃபை பண்ற வேலையை பாக்குது. அண்ட் அது கூடவே நம்ம பிளட்ல இருக்கிற டெட் அண்ட் டேமேஜ்டு RBC செல்ஸை ரிமூவ் பண்ற வேலையும் பாக்குது. அது மட்டும் இல்லாம எமர்ஜென்சி சமயத்துக்காக பிளட்டை சேவ் பண்ணி வைக்கிற வேலையும் பாக்குது. ஏன்னா இது உங்களுக்கு அடிபட்டாலோ இன்ஜுரி ஏற்பட்டாலோ உதவி பண்றதுக்காக. இவ்வளவு நல்ல விஷயங்களை பண்ற முக்கியமான பார்ட்டான ஸ்பிளீனுக்கு நம்ம பண்ற ஒரே உதவி தான் லெஃப்ட் சைடு வாட்டத்துல தூங்குறது. ஏன்னா லெஃப்ட் சைடு தூங்குறப்போ தான் ஸ்பிளீன் அதோட வேலையை சுலபமா பாக்குது, நல்லபடியா நடக்குது. சோ தெரிஞ்சுக்கோங்க, லெஃப்ட் சைடு தூங்குறது தான் உங்க ஹார்ட்டுக்கு நல்லது, உங்க செரிமானத்துக்கு நல்லது, அண்ட் பிளட்டை பியூரிஃபை பண்ற ஸ்பிளீனுக்கும் நல்லது. சோ அதனால இனி ஒவ்வொரு நாள் தூங்குறப்பவும் லெஃப்ட் சைடு தான் தூங்குறோமான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரைட் சைடு தூங்குறது ரொம்ப ஆபத்தானது. சரி, இப்போ பார்க்கலாம் பேக் sleep பத்தி. அப்படி நீங்க இந்த மாதிரி முதுக தரையில வச்சு ஸ்ட்ரைட் பொசிஷன்ல தூங்குனீங்கன்னா அப்போ உங்க பாடியில இருக்கிற ஆர்கான்ஸ்க்கு எந்தவித எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜும் கிடைக்காது. ஆனா நம்மளோட ஸ்பைன், அதாவது முதுகெலும்பு நேச்சுரல் அலைன்மெண்ட்ல இருக்கும். சோ பேக் sleep பொசிஷன்ல தூங்குறதால நமக்கு back pain, neck pain and shoulder பெயின்லாம் எதுவுமே ஏற்படாது. அப்போ இதுதான் நல்ல பொசிஷனா தூங்குறதுக்குன்னு கேட்டீங்கன்னா அப்படி சொல்லிட முடியாது. ஏன்னா உங்களுக்கு கொரட்டை விடுற ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அப்போ இந்த பொசிஷன்ல தூங்குறப்போ உங்க கொரட்டைய இது இன்னும் அதிகப்படுத்தி விட்டுடும். அது மட்டும் இல்லாம அப்னியா, அதாவது நீங்க தூங்கும் போது மூச்சு விடுற தன்மை இன்னும் கம்மியாகிறது. இந்த பிரச்சனையும் இது அதிகப்படுத்தி விட்டுடும். சரி, இப்போ லாஸ்ட் sleeping position வந்து ஸ்டொமக்ல தூங்குறது. இது இருக்கிறதுலயே ரொம்ப மோசமான sleeping position. ஏன்னா இப்படி படுக்கிறப்போ உங்க முதுகெலும்பு நேச்சுரல் பொசிஷன்ல இல்லாம விலகி இருக்கும், நெக் பெண்டாகி இருக்கும். இதனால உங்களுக்கு neck pain and back pain பிரச்சனைகள் ஏற்படும். அண்ட் ஸ்டொமக்குக்கு அதிக பிரஷர் கொடுக்கறதால டைஜஸ்டிவ் சிஸ்டம் அண்ட் ஹார்ட்டுக்கு அதிக எஃபர்ட் போட வேண்டி இருக்கும். இதனால நாளடைவுல பெரிய பெரிய பிரச்சனைகளை கூட இது உண்டு பண்ணிடும். அண்ட் இப்படி படுக்கும்போது உங்களோட முகம் பில்லோ மேல ஃபோர்ஸை ஏற்படுத்துறதால நம்ம ஃபேஸ் ஸ்கின் பிரீத் பண்ண முடியாம உங்க முகம் பார்க்க கொஞ்சம் உப்புன மாதிரி ஆர் ரொம்ப டல்னஸா மாறிடும். ஆனா இந்த பொசிஷன்ல இருக்கிற ஒரே ஒரு நன்மை என்னன்னா, யாரெல்லாம் கொரட்டை விடுவாங்களோ அவங்களாம் இப்படி தூங்குறப்போ அவங்க கொரட்டை கம்மியாகிடும். சரி, நீங்க இது நாள் வர எந்த பொசிஷன்ல தூங்கிட்டு இருந்தீங்கன்னு எல்லோருமே கமெண்ட் பண்ணி சொல்லுங்க.
யார் அதிகமா எந்த பொசிஷன்ல தூங்குறீங்கன்னு பார்க்கலாம். அண்ட் நான் பாத்தீங்கன்னா பேக் sleep பொசிஷன்ல இவ்ளோ நாளா தூங்கிட்டு இருந்தேன். சரி, இப்போதைக்கு sleeping position பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது எல்லாமே முடிஞ்சிடுச்சு. சோ இப்ப பார்க்கலாம் படுத்த உடனே எப்படி தூக்கத்தை வர வைக்கிறது அண்ட் டீப் sleep பத்தி. நம்ம எவ்வளவு டீப்பா ஆழ்ந்த தூக்கம் தூங்குறோம்ன்றது ரொம்பவே முக்கியம். ஏன்னா டீப் sleep டைரக்டா கனெக்ட் ஆகிருக்கு நம்ம ஹெல்த் கூட. அப்படி நம்ம ஹெல்த்தியா இருக்கணும்னா அப்ப நம்மளோட டெய்லி sleep வந்து டீப் மோடுல இருக்கணும். ஆனா இப்போலாம் நிறைய பேருக்கு படுத்த உடனே தூக்கமும் வர்றதில்ல, அப்படியே தூங்கிட்டாலும் டீப் sleep இல்லாம நைட்டு முழுக்க புரண்டு புரண்டு தூங்குற பிரச்சனை உள்ளவங்களா இருக்காங்க. இது உங்க ஹெல்த்துக்கும் நல்லதில்ல அண்ட் இது ஒரு தூக்கமும் இல்ல. இதனாலதான் நிறைய பேரு அவங்க ரொம்ப நேரம் தூங்கியும் மறுநாள் அவங்க லேசியாவே ஃபீல் பண்றாங்க. அப்படி நீங்க படுத்த உடனே தூங்கணும், டீப் sleep வேணும்னா அப்போ நீங்க இந்த ரெண்டு ஹார்மோன் பத்தி தெரிஞ்சுக்கணும். ஒன்னு வந்து மெலட்டோனின், இன்னொன்னு வந்து கார்டிசோல். மெலட்டோனினை sleep ஹார்மோன் சொல்லுவாங்க. ஏன்னா மெலட்டோனின் நம்ம உடம்புல அதிகமா சுரக்கும் போது ரொம்ப நல்ல தூக்கம் வரும். அதே இன்னொரு ஹார்மோன் வந்து கார்டிசோல், இத ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சொல்லுவாங்க. இந்த கார்டிசோல் நம்ம உடம்புல லிமிட்டா இருந்துச்சுன்னா அப்போ நம்ம அட்டென்டிவா போக்கஸா இருப்போம். ஆனா அதே அதிகமாயிடுச்சுன்னா அப்போ நம்ம ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்ணுவோம். பொதுவா என்ன நடக்கும் பாத்தீங்கன்னா சூரியன் உதயமாகும் போது கார்டிசோல் ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிக்கும், மெலட்டோனின் ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். சோ நமக்கு தூக்கம் கலைஞ்சி விழிப்பு ஏற்படும். அதுவே சூரியன் மறையும் போது மெலட்டோனின் ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிக்கும், கார்டிசோல் ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். சோ அதனால தான் நைட்டு நமக்கு தூக்கம் வரும். இப்படிதான் நம்ம உடல் நேச்சுரலாவே வடிவமைக்கப்பட்டிருக்கு. அண்ட் இத சயின்டிபிக் டேர்ம்ல சர்க்காடியன் ரிதம்னு சொல்லுவாங்க. பட் யாரோட உடம்புல நைட்ல மெலட்டோனின் ப்ரொடியூஸ் ஆகுறது கம்மியா இருக்கோ அவங்களுக்கு தான் நைட்டு நேரத்துல படுத்த உடனே சரியா தூக்கம் வராம இருக்கும். இதுக்கு தான் டாக்டர் அவங்களுக்கு மெலட்டோனின் மெடிசனை தருவாங்க. அண்ட் நம்மளோட கோல் என்னவா இருக்கணும்னா நேச்சுரலாவே மெலட்டோனின் அதிகரிச்சு நல்ல தூக்கத்தை படுத்த உடனே தூங்க ஆரம்பிக்கணும். சோ மெலட்டோனினை உங்க பாடியில அதிகரிக்க மூணு விஷயங்களை பண்ணுங்க. நம்பர் 1, டார்க்னஸ். நம்மளோட ரூம் இருட்டா இருக்கிறது நம்மளோட தூக்கத்துக்கு ரொம்பவே முக்கியம்னு பல ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா டார்க்னஸ் நம்ம பாடியில மெலட்டோனினை ப்ரொடியூஸ் பண்ண வைக்கும். சோ நீங்க தூங்குறப்போ உங்க ரூம் எப்பயும் இருட்டா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஆனா இந்த காலத்துல மக்கள் பண்ற தப்பு என்னன்னா அவங்க படுத்துக்கிட்டே போன் நோண்டுறாங்க, லேப்டாப் பாக்குறாங்க, டிவி பாக்குறாங்க. இதுல இருந்து வர்ற ப்ளூ லைட் நம்ம ஃபேஸ்ல படுறதால இது மெலட்டோனின் ப்ரொடியூஸ் பண்றதை ஸ்டாப் பண்ணி கார்டிசோலை ப்ரொடியூஸ் பண்ணிடுது. சோ இதனாலதான் நீங்க போன் வச்ச பிறகு உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் தூக்கமே வராது. இதை நீங்களே ஃபீல் பண்ணிருப்பீங்க இல்லையா? சோ ப்ளூ லைட் எமிட் பண்ற எந்த டிவைஸையும் தூங்குறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணாதீங்க. டார்க்னஸ் உங்க ரூமை வச்சுக்கோங்க. Point number 2, daily same time தூங்க போங்க. ஏன்னா நம்ம பாடியில ஒரு பயாலஜிக்கல் கிளாக் இருக்கு. இது நீங்க டெய்லி எந்த டைம்க்கு தூங்குறீங்களோ அதே டைம் ஆனாதான் தூக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு நீங்க டெய்லி நைட்டு 11 மணிக்கு தூங்கிட்டு திடீர்னு ஒரு நாள் மட்டும் 9 மணிக்கு படுத்தீங்கன்னா அப்போ உங்களால தூங்க முடியாது. ஏன்னா உங்க பாடி ஆல்ரெடி பிக்ஸ் பண்ணிடுச்சு 11 மணிக்கு தான் தூங்கணும்னு.
சோ இதை மாத்துறதுக்கு சில நாள் தூக்கம் வரலனாலும் டெய்லி சேம் டைம் படுக்கைக்கு போயிட்டு படுத்துடுங்க. 5 to 6 days நீங்க இதை கண்டினியூஸா ஃபாலோ பண்றப்போ அப்போ உங்க பாடியில இருக்கிற பயாலஜிக்கல் கிளாக் புது டைமா தூங்குற டைமா ஃபிக்ஸ் பண்ணிக்கும். சோ சீக்கிரம் தூங்க ஆரம்பிச்சிடுவீங்க, அதுவும் ஆட்டோமேட்டிக்கா. பாயிண்ட் நம்பர் 3, நம்மளோட பாடி டெம்பரேச்சர் கம்மியா இருக்கணும் தூங்குறதுக்கு முன்னாடி. நீங்க கவனிச்சிருக்கீங்களா, சுடுதண்ணில குளிச்சா நமக்கு தூக்கம் வர ஆரம்பிக்கும். ஏன்னா ஹாட் வாட்டர்ல குளிக்கிறப்போ நம்ம பாடியில இருக்கிற டெம்பரேச்சர் கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறி குறைய ஆரம்பிக்கும். சோ இப்படி டெம்பரேச்சர் குறையறதுனால தான் நமக்கு தூக்கம் வருது. பட் அதுவே நைட்ல உங்க பாடி டெம்பரேச்சர் அதிகமா இருந்தா அப்போ நம்ம பாடி ஏகப்பட்ட ஒர்க் பண்ண வேண்டி இருக்கும் டெம்பரேச்சரை கம்மி பண்றதுக்காக. சோ இதனால கூட உங்களுக்கு தூக்கம் வராம போகலாம். சோ அப்படி நீங்க டெய்லி ஒரே நேரத்துக்கு படுத்தும் ரூமை இருட்டாக்குன பிறகும் உங்களுக்கு தூக்கம் வரலன்னா அப்போ பாடி டெம்பரேச்சர் அதுக்கு ரீசனா இருக்கலாம். சோ அப்பவே நீங்க ஹாட் வாட்டர்ல போயிட்டு குளிச்சிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு நிம்மதியான ஒரு சுகமான தூக்கம் கிடைச்சிடும். சரி, இப்போ கடைசியா பார்க்கலாம் ஒரு நாள்ல நம்ம எவ்வளவு மணி நேரம் தூங்கணும்னு. நேஷனல் sleep ஃபவுண்டேஷன்ல இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்லிருக்காங்கன்னா, 0 to 3 months new born babies வந்து 14 to 17 மணி நேரம் தூங்கணும். 4 to 11 months babies வந்து 12 to 15 மணி நேரம் தூங்கணும். 1 to 2 years babies 11 to 14 மணி நேரம் தூங்கணும். 3 to 5 years childrens 10 to 13 மணி நேரம் தூங்கணும். 6 to 13 years old 9 to 11 மணி நேரம் தூங்கணும். 14 to 17 years teenagers 8ல இருந்து 10 மணி நேரம் தூங்கணும். 18 to 64 years adults 7ல இருந்து 9 மணி நேரம் தூங்கணும். கடைசியா 65 வயசுக்கு மேல இருக்கிறவங்க 7 to 8 மணி நேரம் தூங்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் தூக்கத்தை பத்தின ஒரு அவேர்னஸை ஏற்படுத்தி இருக்கும்னு நம்புறேன். அப்படி இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்குதுன்னு தோணுச்சுன்னா அப்போ எனக்காக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க. இது நீங்க அவங்களுக்கு பண்ற ஒரு உதவியா கூட இருக்கலாம். ஓகே, நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.